I meant a airline business, aircraft வாங்கி பண்ணோம்.
சரி
இந்த மாதிரி பல பிஸ்னஸை நம்ம வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி பெரிய லெவலில் பண்ணி இது எங்கள் டேர்ன் ஓவர் வந்து with one billion U S dollar turn over பண்ண கம்பெனி. பட் வேற என்ன what is the problem is, நாங்கள் கம்பெனி இந்த இடிஏ உடைய சுச்சுவேஷன் இதானோடனே அந்த அந்த ஓனர்கிட்ட வந்து அவங்க எனக்கு டூ இயர்ஸ் வந்து I handed over everything.
சரி.
அங்கே
மிஸ்டர் ஏஜே கமால், அதாவது அஹமத் ஜலாலுதீன் ஜவஹர் கமால், அதுதான் உங்களுடைய முழு பேர் இல்லையா?
கரெக்ட்
அலைட் மோட்டோஸ் அதனுடைய ஃபவுண்டர் நீங்க.
கரெக்ட்.
உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும். உங்களை பத்தி நான் படித்த பொழுது நீங்க சொல்லியிருந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்டா இருந்தது. அதாவது என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, simple living and big thinking அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன ஒரு தாட் ப்ராசஸ், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலாக சிம்பிள் லிவிங், நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம அமைச்சிக்கிறது வந்து சிம்பிளாக அமைச்சிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா நான் என்னுடைய பேக்ரவுண்ட் வந்து ஒரு சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ண ஒரு எக்ஸிக்யூட்டிவாக ஸ்டார்ட் பண்ணதான் நான்.
சரி
Simple way of started, but we achieve so many things. நான் வந்து என்னுடைய கம்பெனி வந்து பிஃபோர் வெஸ்டர்ன் ஆட்டோ அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனி, வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் கார் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். Brand new car buying and செல்லிங்கில் மட்டும் ட்ரேட் பண்ணுவோம். அது போக I meant yacht business, I meant a airline business, aircraft வாங்கி பண்ணோம்.
சரி
இந்த மாதிரி பல பிஸ்னஸை நம்ம வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி பெரிய லெவலில் பண்ணி இது எங்கள் டேர்ன் ஓவர் வந்து with one billion U S dollar turn over பண்ண கம்பெனி. பட் வேற என்ன what is the problem is, நாங்கள் கம்பெனி இந்த இடிஏ உடைய சுச்சுவேஷன் இதானோடனே அந்த அந்த ஓனர்கிட்ட வந்து அவங்க எனக்கு டூ இயர்ஸ் வந்து I handed over everything.
சரி.
அங்கே எல்லாத்தையும் கையில் கொடுத்துட்டு நம்ம என்ன what history I made, history has been given. Even you can go to my ஒரு நியூஸ் இந்தியன் இதில் கூட பேட்டி கொடுத்தோம். திரும்பி நம்ம அந்த மாதிரி ஹிஸ்ட்ரியை உருவாக்கணுங்கிறதுக்காக இப்போ அலைட் மோட்டார்ஸ்ங்கிறத உருவாக்கியிருக்கோம். பட் வேற சிக்ஸ் இயர்ஸில் we have very good growth and still I have a confident I can do the same thing.
அல்ஹம்துலில்லாஹ். ஏற்கனவே நீங்க படைத்த சாதனை மாதிரி இதே இன்னொரு வரலாற்றை படைக்கணும்.
சாதனை அந்த நம்ம நம்ம கீழே விழுந்துடக்கூடாது. நம்ம என்னைக்கு வந்து திரும்பி பார்த்தோமாக்க நம்ம நம்மளோட முன்னோக்கி என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாமல் போயிடும். திரும்பியே பார்க்கக்கூடாது. We have to keep running.
குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அதை முன்ன நோக்கி போய்கிட்டே இருக்கு.
நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு, அந்த கான்ஃபிடென்ட் என்னைக்குமே விட்டுறக்கூடாது. So that is very important in our life.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப ஒரு ஆணித்தரமான ஒரு வார்த்தை சொன்னீங்க. அது உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. காரணம் பார்த்தீங்கன்னா நீங்க நேர பற்றாக்குறை இருக்கு.
என்னுடைய வெப்சைட் இருக்குது, W W dot A J Kamal dot காம்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதை பார்த்துலாக்க என்னுடைய ஹோல் ஹிஸ்ட்ரி ஆல்சோ கம்ப்ளீட்டாக இருக்குது.
சரி, இன்ஷா அல்லாஹ்.
W W dot A J Kamal dot com போய் பாருங்க.
சரி, ஆக உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கிறோம்.
Thank you thank you thank you thank you.
நன்றி.